நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். ரிஷபராசிக்கு இன்றைய நாள் வந்து மிக அருமையான ஒரு நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிநாதன் வந்து இதுவரைக்கும் நீச்ச புதனோடு சேர்ந்து தன்னுடைய உச்ச பலத்தை கொஞ்சம் பங்கமாக இருந்துச்சு. அது நீச்ச புதன் வந்து பெயர்ச்சி அடைஞ்சு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்தது மிகப்பெரிய ஒரு உயர்வான அமைப்பு. சரிங்களா? ரிஷபராசிக்கு இனிமேல் நல்ல காலம்தான். வருமானத்தில் இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். சரிங்களா? மனதளவில் இருந்த சோர்வுகள் எல்லாமே தீரும். குறிப்பாக கல்வி, எஜுகேஷன், குறிப்பாக ஆசிரியர் தொழில், அப்புறம் வந்து ஐடி, கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர் போன்ற விஷயங்களை வேலை செஞ்சுட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு நாளாக இன்றைக்கி அமையப்போகிறது. வருமானம் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச சில பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கி உண்டு. வீட்டில் வந்து சுபகாரிய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். சரிங்களா? தன்னம்பிக்கையோடு இருங்க. அதே போல் சந்திர பகவான் வளர்பிறை நோக்கி போகிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இன்னும் இரண்டு ஒரு நாட்களில் அவர் கடகராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த வாரம் முழுக்க நன்றாகவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக ரிஷபராசி நிச்சயமாக இருக்கிறது. ஓகேங்களா? உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறது. மனதளவில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும். ரிஷபராசிக்கு ஏதாவது ஒரு வகையில் அவமானம் வரும். அதாவது ராசியிலேயே குரு பகவான் இருந்தால் நம்முடைய நல்ல எண்ணத்தை மற்றவங்க பயன்படுத்திக்கிட்டு ஏமாற்றமோ அவமானமோ வந்திருக்கும். சரிங்களா? பணம் கொடுக்கல் வாங்கல நீங்கள் பணத்தை கொடுத்துருப்பீங்க நம்பி, ஆனால் உங்களுக்கு திருப்பி வராத சூழல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் படிப்படியாக வரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துட்டுருக்கு. ஏமாற்றம், அவமானம், அசிங்கம், மற்றவங்களுக்கு உதவி செய்கிற போல் நமக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு விடை கிடைக்க போகிறது, உங்களுக்கு பலன் கிடைக்க போகிறது, உங்களுக்கு சாதகமான சில வாய்ப்புகள் வரப்போகிறது. நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரிஷபராசிக்கு வந்துருச்சு. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல வருமானம் வரும். நல்ல செல்வ செழிப்பு நல்லா அமையக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. திருமண விஷயங்கள்லாம் இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இன்றைக்கி இருக்க போகிறது. நன்றி.